அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, கர்மயோகத்துக்கு உண்டான தகுதி என்ன, பக்தி யோகத்துக்கு உண்டான தகுதி என்ன, ஞான யோகத்துக்கு உண்டான தகுதி என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கர்மயோகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கர்மயோகத்துக்கு மெயினான எலிஜி எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, புத்தி யோகம்னு சொல்லுவார் ஞானதேவர். அப்ப கண்டிப்பாக புத்தியில் சிந்திக்கும் திறன் உள்ளவன் ஒண்ணு. இரண்டாவது கர்மயோகம் அப்படின்னா ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவான், ரிசல்ட்டை எதிர்பார்க்க மாட்டான். அப்படின்னா ஒரு ப்ரொசீஜரை லே டவுன் பண்ணுவதற்கும் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவதற்கும் ஒரு ப்ரொசீஜரை கடைபிடிப்பதற்கும் புத்தி அவசியம். ஏன் இஷ்டத்துக்கு கண்ணா பின்னாலாம் பண்ண முடியாது, எனக்கு தோணுனதெல்லாம் பண்ண முடியாது. அப்போ ஒரு விஷயத்தை நான் எடுத்து விட்டேன், இப்ப எனக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அந்த பொறுப்புல இருக்கிற ப்ரொசீஜரை அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும், அதுக்கு தான் ஒரு புத்தி யோகம்னாரு. அப்ப தன்னுடைய சுதர்மத்துக்கு படி தனக்கு இருக்கிற ஸ்கில்லு, தனக்கு இருக்கிற திறமை வைத்து ஒரு ப்ரொசீஜரை தெளிவாக ஏற்படுத்தி கொள்ளும் ஒரு புத்தி அவனுக்கு அவசியம் தேவைப்படுகிறது. இன்னொரு புத்தி அவனுக்கு இருக்கக்கூடாது, ரிசல்ட்டை துப்புரவு எதிர்பார்க்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது. செய்யும் செயலில் ஈகோவும் இல்லாம ரிசல்ட்டையும் எதிர்பார்க்காம, நான் புத்தி இருந்தாலே ஈகோ வந்து தலையில வந்து உட்காந்துக்கிறோம். அப்ப புத்தி இருந்தாலே ஈகோ வந்து உட்காந்துக்கிறோம். அப்ப கர்மயோகத்துக்கு தகுதி ஈகோயை எளிதாக உடைக்கும் ஒரு தன்மையும், புத்தியில் தன்னுடைய சுதர்மத்தை புரிந்து கொண்டு தன் திறமையை புரிந்து கொண்டு அதற்குண்டான தெளிவான ப்ரொசீஜரை ஏற்படுத்திக் கொள்ளும் ஒரு தகுதியும் இருந்தால் அது கர்மயோகத்துக்கு தகுதி. அதுவே அடுத்து பக்தி யோகம் எடுத்துக்கிட்டா அப்படியே ஆப்போசிட், முழுக்க முழுக்க புத்தி வேலை பார்க்கக்கூடாது. அங்க முழுக்க முழுக்க புத்தி வேலை பார்க்கணும், எமோஷன்ஸுக்கு அங்க இடம் இல்லை. இங்க வந்து முழுக்க முழுக்க வந்து உணர்வின் அடிப்படையில் தான் எடுக்கப்படுகிறது, புத்தியே வேலை பார்க்கக்கூடாது. அப்ப இங்க புத்தியை சிந்திச்சு நான் இது பண்றது சரியா தப்பா, நான் இப்படி பண்ணணுமே, ஒரு ப்ரொசீஜர் பண்ணி பண்ணணுமே, எந்த நோக்கமும் இருக்காது. தோணுகின்றபடி பண்ணுவான். அது முட்டாள்தனமாவா அறிவாளித்தனமாவா கிறுக்குத்தனமாவா நான் சொல்லவே முடியாது. ஆனா பண்ணுகின்ற போது முழுக்க முழுக்க புத்தி அப்படிங்கிறது இல்லைன்னா ஒன் செகண்ட் ஈகோ இல்லைன்னு அர்த்தம். சரண்டர்ல பண்ணிடுவான், நான் பண்ணல, எல்லாம் அவன் செய்கிறான், நான் இங்கே ரசித்து கொண்டிருக்கின்றேன். கோரக்கும்பர் பானையை போட்டு உடைக்கிறான், புத்தி வேலை பார்க்கல. மறுபடியும் அதே தெருவுப்படி தான் பானையை கொண்டு போறான். அவனை பொறுத்த வரைக்கும் பானை கொண்டு போய் வித்ததையும் ரசிப்பான், பானை உடைச்சதையும் ரசிப்பான், பானை பண்றதையும் கண்ணம் பண்றான்ட்டு ரசிப்பான். அதெல்லாம் விட்டலன் பண்றான்ங்கிறான் பானை. அப்ப தான் எதையுமே செய்யவில்லை, என்னை இயக்குவதும் அவன், எல்லோரையும் இயக்குவதும் அவன். எனக்கு இங்க வேலை, நான் இயங்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் பிளான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஃபியூச்சர்ல என்ன பண்ணணும் பிளானிங்கு மண்ணு எதுவுமே கிடையாது. ஒரு பட்டம் பறக்கும் போது எந்த திசையில் பறக்க வேண்டும் ஏதாவது பிளான் பண்ண முடியுமா? காற்றடிக்கிற திசையில அது பறந்துகிட்டு இருக்கும். அப்போ என்னை அவன் இயக்குகின்றான், நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன், அந்த இயக்கத்தை ரசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் அந்த இயக்கத்தை எப்போது ரசிப்பு இல்லாமல் போனா புத்தி உள்ள வரும்போது தான். ஓ நான் கீழே போறேனோ, ஓ நான் தோத்துட்டேனோ, நான் நஷ்டமடைந்துட்டேனோ, நான் லாபம் அடைந்து விட்டேனோ, நான் அவமானப்பட்டு விட்டேனோ அப்படின்னு இதை யார் சொல்லுவா? புத்தி தான் சொல்லணும். இவன் புத்தியை கட் பண்ணிடுவான். எப்போது புத்தியை கட் பண்ணிட்டோம்னா நடப்பது அனைத்தும் சுவையே. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான், அது ஒரு என்ஜாய்மெண்ட் தான். ஸோ அங்க வந்து அவனுக்கு வந்து எல்லாமே என்ஜாய்மெண்ட், எல்லாம் கண்ணம் பண்றான். என்னை இயக்குவதும் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த விதமான பிரயத்தனம், முயற்சி, சிந்தனை, பிளானிங் எதுவுமே இருக்காது. அப்படியே விட்டு இயங்கி கொண்டு இருக்கும் அந்த புத்தியற்ற தன்மை வந்து ஒரு தகுதி யாருக்கு இருக்கணும் அப்படின்னா பக்தனுக்கு இருக்கணும். அதே மாதிரி உணர்வுல கொந்தளிக்கணும். அந்த உணர்வு எப்படி இருந்தாலும் அதை ரசிக்கணும். அது சோக உணர்வோ, கெட்ட உணர்வோ, அவமான உணர்வோ, அந்த உணர்வோ, எப்படி இருந்தாலும் ரசிக்கணும். ஸோ அப்படி அந்த உணர்வை ரசித்து நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா சூப்பரு, பக்தி யோகத்துக்கு தகுதி. இந்த ஞான யோகத்துக்கு தகுதி என்னன்னா அவன் வந்து சர்வீஸ் மைண்ட் வேணும். யாருக்கு? கர்ம யோகத்துக்கு. அதுக்கு ஒரு புத்தி வேணும். இவன் வந்து என்ஜாய்மெண்ட் வேணும், அதுக்கு வந்து புத்தி தேவையில்லை. இவன் என்ன பண்ணுவான்னா, இவன் அந்த ஞான யோகியோட மெயின் கான்செப்ட் என்னன்னா திருப்தி, ஃபுல்ஃபில்மெண்ட், நிறைந்த மனம் அப்படிங்கிறது தான். அப்ப தானிலே தான் நிறைவது. ஒரு கடல் வெயில் வந்து சாரி வெயில் அடித்து கடல் வற்றப்போவதும் இல்லை, மழை வந்து கடல் நிறைய போவதும் இல்லை அப்படின்னு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஸ்டேட்ல இருப்பான். எல்லாம் மாய, எதுவும் என்னை ஒன்றும் பண்ணாது. காணல் நீர் வந்து என்னை நினைத்து விடுமா? காணல் நீர் வந்து என்னை மூழ்கடித்து விடுமா? எல்லாம் காணல் நீர். அப்ப அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. அப்ப பிரபஞ்சத்தை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை, அது ஒரு மாயை. நான் எப்படி இருக்கேன்? என் தன்மையை நான் புரிந்து கொண்டேன். நான் கடலாக நிறைந்து கொண்டிருக்கின்றேன். என் மேல ஓடும் அலைகள் அவன் ஓட மாட்டான், அதை பத்தி கவலையும் இல்லை. அலை ஓடினாலும் சரி ஓடலைனாலும் சரி அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. வெயில் அடித்தாலும் மழை அடித்தாலும் கவலை இல்லை. ஏன்னா எல்லாமே காணல் நீர் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல தன்னிலே தான் நிறைந்து கொண்டு அவன் செயலாற்றி கொண்டிருப்பான். செயல் ஆற்றுவான், ஆற்றாமல் இருப்பான். லாஜிக் இருக்கும், இல்லாஜிக்கல் இருக்கும், அதெல்லாம் எடை போட முடியாது. ஆனா அவன் ஃபுல்ஃபில்மெண்ட்டை எக்காரணத்து கொண்டு விட்டு கொடுக்க போறதில்லை. அனைத்து மாயைன்னு பார்த்ததின் விளைவு அவன் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாமல் இருக்கும் அந்த தன்மையை அடைகின்றான். அப்போ செல்ஃப் லவ்னு ஒண்ணு சொல்லுவோம். யாருக்கெல்லாம் செல்ஃப் லவ் இருக்கோ அவன் தான் ஞான யோகி ஆக முடியும். யாருக்கெல்லாம் சர்வீஸ் மைண்ட் இருக்கோ அவன் கர்மயோகி ஆகிடலாம். யாருக்கெல்லாம் உணர்வில் ஆக்கிரமித்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து பக்தி யோகி ஆகிவிடலாம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் நீங்கள் எதில் வருகிறீர்கள் என்று புரிந்து கொண்டு அதுக்கு தக்கன அந்த யோகத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.